வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இருசக்கர வாகனத்தில் போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு எஸ்கேப்பான ஹெல்மெட் அணிந்த இளைஞர்களின் வீடியோ தற்பொழுது வைரல். தன்னுடைய அழகிய செல்ல நாய்க்குட்டிக்கு பனநுங்கு வெட்டி கொடுத்து குளிர்ச்சிப்படுத்திய பட்டதாரி இளைஞர் வைரலாகி வரும் வீடியோ. மருத்துவ விடுப்பு தர பெண்ணை ஏற்பாடு செய்ய சொன்ன அதிகாரி விசாரணை அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவு. புதுவை டிஜிபி அதிரடி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அருகே இருசக்கர வாகனத்தில் போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு எஸ்கேப் ஆன ஹெல்மெட் அணிந்த இளைஞர்களின் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அருகே உள்ள அனுமந்தி பகுதியில் மரக்காணம் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது புதுச்சேரியில் இருந்து சென்னை நோக்கி இருசக்கர வாகனத்தில் இரண்டு இளைஞர்கள் ஹெல்மெட் அணிந்து கொண்டு வேகமாக வந்தனர். போலீசாரை கண்டவுடன் சிறிது தூரத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு அவர்களுக்கு எதிர்ப்புறமாக இருந்த வயல்வெளிக்குள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அதிவேகமாக பறந்து சென்றனர். மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை பிடிக்க முயற்சித்து ஏமாற்றம் அடைந்தனர். இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மது, போதை வஸ்து பொருட்கள் எடுத்து சென்றதன் காரணமாக போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு சென்றார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
ஸ்லோ ஸ்லோ தேவர் போலீஸ். ஸ்லோ போல போல அவங்க அதே நிக்கிறானுங்க. நீங்க போ, போ, நீ அந்த வண்டி ஃபாலோ பண்ணு, போ போ.
Check post check post call பண்ணு, செக் போஸ்ட் கால் பண்ணு.
ஏய், ஒரு வெஹிக்கிள் ஒண்ணு.
தன்னுடைய அழகிய செல்ல நாய்க்குட்டிக்கு பனநுங்கு வெட்டி கொடுத்து குளிர்ச்சிப்படுத்திய பட்டதாரி இளைஞர் வைரலாகி வரும் வீடியோ. புதுச்சேரியை அடுத்த வம்புப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் ராஜாராமன், பட்டதாரி இளைஞர். இவர் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள் மீது அலாதி ஆர்வம் கொண்டவர். மேலும் நாய் வளர்ப்பிலும் ஈடுபாடு கொண்ட இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோல்டன் ரெட்ரீவர்ஸ் இனத்தை சேர்ந்த இரண்டு நாய்க்குட்டிகளை விலைக்கு வாங்கி வந்து வளர்த்து வருகிறார். அது செல்லமாக வளர்க்கும் நாய்க்குட்டிகளுக்கு என்னென்ன உணவுகள் தேவையோ அத்தனையும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்து வளர்த்து பாசமாக வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் இறுக்கமான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. இதனால் கடுமையான அனல் காற்று வீசி வருகிறது. இந்த நிலையில் தனது நாய்க்குட்டிகள் இறுக்கமான சூழ்நிலையில் இருந்து குளிர்ச்சிப்படுத்த வேண்டும் என்று எண்ணிய அவரது தோட்டத்தில் உள்ள பனைமரத்தில் ஏறி பனநுங்கு வெட்டி கொடுத்து தனது செல்ல பிராணிகளான நாய்களுக்கு ஊட்டிவிட்டு குளிர்ச்சிப்படுத்தினார். அந்த அழகான நாய்க்குட்டிகளும் அந்த பனநுங்கை போட்டி போட்டுக்கொண்டு சாப்பிட்டு உடம்பை குளிர்ச்சியாக்கி கொண்டது. இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஏனாம் குளத்தில் செத்து மிதந்த மீன்கள் இரண்டாவது நாளாக அகற்றம். புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. இங்கு பொதுப்பணித்துறை சார்பில் நான்கு ஏக்கர் பரப்பளவு கொண்ட நலா குளத்தில் நீர் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதில் உள்ள நீர் சுத்திகரிக்கப்பட்டு குடிநீருக்கு பயன்படுத்தப்படுகிறது. கடந்த ஒரு வாரமாக ஏனாமில் கடும் வெயில் காய்ந்து வந்த நிலையில் நேற்று காலை புயல் சின்னம் காரணமாக வெயில் இன்றி வானம் மேகமூட்டத்துடன் குளிர்ந்த காற்று வீசியது. இதன் பாதிப்பு அங்குள்ள நலா குளத்தில் காணப்பட்டது. திடீரென்று சீதோஷ நிலை மாறியதனால் குளத்தில் ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து மிதந்தன. இதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசியது. தகவல் அறிந்து பொதுப்பணித்துறையினர் விரைந்து வந்து உள்ளூர் மீனவர்களை கொண்டு இறந்த மீன்களை உடனே அகற்றினார்கள். நேற்று இரண்டு டிராக்டரில் அவை அகற்றப்பட்டன. இறந்த மீன்களை அகற்றும் பணி இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்ந்தது. பதினைந்து கிலோ வரை எடையிலான மீன்களை பொதுப்பணித்துறையினரும் மீனவர்களும் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அந்த குளத்தில் நீர் குடிநீருக்கு பயன்படுத்துவதனால் உடனடியாக சீரமைக்கும் பணி மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் மீன்கள் முழுமையாக அகற்றிய பிறகு குளத்தில் நீர் பரிசோதனைக்காக எடுக்கப்படும். இந்த மாதிரி நீர் காக்கிநாடா ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பி சோதனை செய்யப்படும். அதுவரை மற்றொரு குளத்தில் இருந்து பொதுமக்களுக்கு நீர் விநியோகம் நடக்கும். இதனால் பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம் என்று பொதுப்பணித்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் உள்ள பழமையான ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவினை ஒட்டி நடைபெற்ற தெப்பல் உற்சவத்தில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் உள்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளை வழிபட்டனர். புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியில் அமைந்துள்ள பழமையான ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு வைகாசி மாத மகோத்சவ விழா நடைபெற்று வருகிறது. இதனை ஒட்டி நாள்தோறும் ஹம்ச வாகனம், தங்க சிம்ம வாகனம், ஹனுமந்த வாகனம், சேஷ வாகனம், தங்க கருட சேவை உள்ளிட்ட வாகனங்களில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த நிலையில் முக்கிய நிகழ்வான தெப்பல் உற்சவம் கோவில் வளாகத்தில் உள்ள குளத்தில் நடத்தப்பெற்றது. இதில் மலர்களால் சிறப்பு அலங்காரத்தில் பெருமாள் தெப்பலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் குடும்பத்தினர் உள்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று வரதராஜ பெருமாளை வழிபட்டனர்.
புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் நடத்திய நாட்டுப்புற கலை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜோதி சிலம்பம் சத்திரிய குருகுலம் பூரணாங்குப்பத்தில் நடைபெற்றது. புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் நடத்திய நாட்டுப்புற கலை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜோதி சிலம்பம் சத்திரிய குருகுலம் பூரணாங்குப்பத்தில் நடைபெற்றது. விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு எண்பத்தி ஆறு கலைஞர்களுக்கு கலைரத்னா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கி சிறப்புரை ஆற்றினார். வரவேற்புரை நெறி கொள்கையினை சங்க நிறுவனர் கலைமாமணி டாக்டர் தமிழ்வாணன் வழங்கினார். துவக்க நிகழ்வாக மங்கள இசையினை அமைப்பு செயலாளர் கலைமாமணி விஜயகுமார், செயற்குழு உறுப்பினர் கலைமாமணி மோகன் குழுவினர் வழங்கினர். விழாவிற்கு சங்க பொதுச் செயலர் கலைமாமணி டாக்டர் ஜோதி செந்தில் கண்ணன் தலைமை ஏற்றார். தலைவர் கலைமாமணி ஓவியர் அரியபுத்திரி, பொருளாளர் கலைமாமணி டாக்டர் சுவாமிதாசன் வாழ்த்துரை மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கலைமாமணிகள் ராஜாராம், ரவி, அன்பழகன், பழனிக்குமரன், பெரியசாமி, ராஜ்குமார் ஆகியோர் நோக்க உரை மற்றும் மகிழ்வுரை வழங்கினர். விழாவில் பறை, பம்பை, உடுக்கை இசை, சிலம்பம், மல்யுத்தம், கரலாக்கட்டை, சுருள், களியாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் ஆட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், காவடியாட்டம் போன்ற ஏராளமான நாட்டுப்புற கலை நிகழ்வுகள் நிகழ்த்தப்பட்டது. இருநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்றனர். சங்கம் சார்பில் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்வின் மேலாண்மையினை கலைரத்னா துளசி கிருஷ்ணா, கலைரத்னா பைரவி, கலைரத்னா ஆரோக்கியராஜ் செய்திருந்தார். நிறைவாக செயலர் கலைமாமணி குமார் நன்றி உரை வழங்கினார். இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் சிந்தட்டிக் டிராக்கினை தடகள வீரர்களுக்கு அர்ப்பணிக்கும் வகையில் வெள்ளை கோடு அடிக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி உப்பளத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம் கட்டப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரியில் புதுச்சேரிக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி இந்திரா காந்தி அரங்கில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் ரூபாய் ஏழு கோடி செலவில் நானூறு மீட்டர் செயற்கை தடகள ஓடுபாதை அமைக்க அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து சிந்தட்டிக் ஓட்டும் பணிக்காக ஆஸ்திரேலியாவில் இருந்து சிந்தட்டிக் டிராக் லேயர் கொண்டு வரப்பட்டது. ஆமை வேகத்தில் இந்த பணி நடைபெற்று வந்தது. ஒரு வழியாக அனைத்து பணிகளும் முடிந்தும் கூட விளையாட்டு வீரர்களுக்கு அர்ப்பணிக்காமல் வீணாகி வந்தது. இது குறித்து தினமலரில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி படத்துடன் செய்தி வெளியான சூழ்நிலையில் தற்போது சிந்தட்டிக் டிராக்கினை தடகள வீரர்களுக்கு அர்ப்பணிக்கும் வகையில் வெள்ளைக்கோடு அடிக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அடுத்த கட்டமாக மைதானத்தில் கிராஸ் பணியும் விரைவில் மேற்கொள்ளப்பட உள்ளது. விளையாட்டுத்துறை அதிகாரிகள் கூறும்பொழுது கொரோனா தொற்று காரணமாக பணி கிடப்பில் போடப்பட்டன. தற்பொழுது அனைத்து பணிகளும் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. மத்திய அரசே நேரடியாக கண்காணிப்பில் பணிகளை விரைவுபடுத்தி வருகிறது. எனவே விரைவில் அனைத்து பணிகளும் முடிந்து பயன்பாட்டிற்கு வரும். முழுவதும் மத்திய அரசு நிதி பங்களிப்பில் மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
திறப்பு விழா தேதியை மத்திய அரசு மாநில அரசும் கலந்து பேசி இறுதி செய்து அறிவிக்கும் என்றனர். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு குழு கூட்டத்தில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை தொடர்ந்து அகற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் சாலை பாதுகாப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் உள்ளாட்சித்துறை, நகராட்சி, காவல்துறை, பொதுப்பணித்துறை உட்பட பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் மற்றும் லாரி உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் சாலை பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பல்வேறு வகையான செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்வது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. மேலும் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும், சாலையோர வாய்க்கால் பணிகளை விரைந்து முடித்து போக்குவரத்திற்கு ஏதுவாக ஒழுங்குபடுத்த வேண்டும் உட்பட பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டார். திண்டிவனம் அடுத்த மன்னார்சாமி கோவில் மொளச்சூர் சாலையில் உள்ள ஒரு வீட்டில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுபானம் கிடைப்பதாக வெளியான வீடியோ வைரலாகி வருகிறது. திண்டிவனம் சாலை மன்னார்சாமி கோவில் மொளச்சூர் சாலையில் ஆஷா ஃபவுண்டேஷன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பாண்டிச்சேரியில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான மதுபானங்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைப்பதாக ஒருவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். மேலும் அறுபது முதல் ஆயிரம் வரை உள்ள அனைத்து சரக்குகளும் இந்த இடத்தில் கிடைக்கும் என்றும், மேலும் ஒயின் ஷாப்பில் சென்றால் கூட நிற்க வேண்டும், ஆனால் இங்கு எந்த நேரத்திலும் ஈஸியாக சரக்கு கிடைப்பதாகவும் குடிமகன்களின் தேவை அறிந்து எந்த நேரத்திலும் கொடுப்பதாக கூறுகிறார். மேலும் இந்த பகுதியில் ஏழு முதல் எட்டு வருடங்களாக இந்த வீட்டில் சரக்கு விற்பதாகவும் இவர்கள் மீது போலீசார் இதுவரை பெரிய அளவில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அப்படி எடுத்தாலும் இரண்டு நாட்கள் மட்டுமே போலீஸ் காவலில் உள்ளார்கள். மீண்டும் வந்து சரக்கு விற்பனை செய்வதாக தொடர்கதையாக உள்ளதாகவும் இதனை விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளர் பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். தற்போது இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
பார்க்கறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் போய் வாங்கணும். ஆனால் இப்போல்லாம் பாண்டிச்சேரியில் போய் வாங்க தேவையில்லைங்க. நம்ம திண்டிவனம் பக்கத்தில், திண்டிவனத்துலேருந்து மரக்காணம் ரோடு இருக்குது. இந்த ரோட்டில் மன்னார்சாமி கோயில், மானூர்னு ரெண்டு வில்லேஜை தாண்டினோடனே அதுக்கு அடுத்த ரைட்டில், இந்த எண்டியூருக்கு முன்னாடி அடுத்த ரைட்டில் நம்ம மொளசூர் ரோடுன்னு ஒன்று வருங்க. அந்த ரோட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அந்த ரோட்டில் போயிட்டுருக்கோம். அந்த ரோட்டில் கிராஸ் பண்ண உடனே ரைட்டில் ஆசா ஃபவுண்டேஷன்னு ஒன்று இருக்குது. அந்த ஆஷா ஃபவுண்டேஷன் என்ற ஒரு ஆர்ச்சுக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிறோம். பாருங்கள், நம்ம நம்ம இப்போ என்ட்ரு ஆக போகிற இடம் வந்து ஆசா ஃபவுண்டேஷன். அதுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். என்ட்ரு ஆன உடனே ரைட்டில் ஒரு வீடு இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக, அதாவது மினி பாண்டிச்சேரின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து நிறையா சரக்குகள் ஓட்டுருங்க.
சேமிப்பின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் புதுச்சேரியில் ஐந்தாம் வகுப்பு மாணவி கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஐந்து ரூபாய் நாணயத்தை சிறு சேமிப்பாக சேர்த்து தபால் நிலையத்தில் சிறு சேமிப்பு கணக்கை துவங்கி உள்ள செயல் பல்வேறு தரப்பினரிடையே பாராட்டை பெற்றுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டையை சேர்ந்தவர்கள் லட்சுமி நாராயணன், லட்சுமி தம்பதியினர். இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். இளைய மகள் ரிஷ்விதா ஸ்ரீ ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறார்.
சிறு வயதில் இருந்து சேமிப்பு பழக்கத்தை கொண்ட மாணவி ரிஷ்விதா ஸ்ரீ தனது நான்கு வயதிலிருந்து பெற்றோர் கொடுக்கும் தனி செலவுக்கான ரூபாய் ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் சிறுக சிறுக சேர்த்து ஐந்து வருடத்தில் ரூபாய் மூன்றாயிரம் சேர்த்து வைத்துள்ளார். மேலும் சேமிப்பு பற்றி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அந்த பணத்தை தபால் நிலையத்தில் கொடுத்து சிறு சேமிப்பு கணக்கை துவங்க திட்டமிட்டார். அதன்படி இன்று தனது பெற்றோர்கள் மற்றும் சகோதரியுடன் முதலியார்பேட்டையில் உள்ள தபால் நிலையத்திற்கு சென்று ஐந்து ரூபாய் நாணயங்கள் அடங்கிய ரூபாய் மூன்றாயிரத்தை கொடுத்து தனது பெயரில் தனி சிறு சேமிப்பு கணக்கை தொடங்கினார். சிறுமியின் செயலை தபால் நிலையத்தில் இருந்த அதிகாரிகள், வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.
சந்தோஷம். ஆமா ஆமா.
கேஷுவலா.
என் பேர் ரிஷ்மிதா ஸ்ரீ. நான் இம்மாக்குலேட் ஸ்கூல்ல ஃபிஃப்த்து படிக்கிறேன். எனக்கு ஃபைவ் ருபீஸ் காயின் தான் ரொம்ப பிடிக்கும். ஒன்னாவதுல இருந்து நான் ஃபைவ் ருபீஸ் காயின்லாம் சேர்த்து வச்சிருக்கேன். சாக்லேட் வீட்டில் சாக்லேட்லாம் கொடுப்பா, வாங்கிறதுக்கு காசு கொடுப்பாங்க. அதெல்லாம் நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். எங்க அக்கா, எங்க அம்மா, எங்க பாட்டி எல்லாம் கொடுக்குற காசை சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ நான் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வச்சிருக்கேன். என் போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்ல நான் போட போறேன்.
அரசு பள்ளிகளில் பிளஸ் ஒன் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் நேற்று வெளியானது. புதுச்சேரியில் கடந்த மார்ச் ஏப்ரலில் நடைபெற்ற எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வு முடிவுகள் கடந்த பத்தாம் தேதி வெளியானது. இதில் புதுச்சேரி, காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் எண்பத்தி ஒன்பது சதவீதம் தேர்ச்சி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து எஸ்எஸ்எல்சியில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் புதுவை, காரைக்காலில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பிளஸ் ஒன் வகுப்பில் சேர்வதற்கான விண்ணப்பங்கள் கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் அந்தந்த பள்ளிகளிலேயே வழங்கப்பட்டு வந்தன. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி மாணவ மாணவிகள் தங்களுக்கான விருப்பமான பள்ளிகளில் விண்ணப்பங்களை பெற்று பிடித்த பாடங்களை தேர்வு செய்து விண்ணப்பங்களை சமர்ப்பித்தனர். இந்த நிலையில் முதற்கட்டமாக அரசு பள்ளிகளில் படித்த மாணவ மாணவிகளின் தரவரிசை பட்டியல் நேற்று காலை அனைத்து அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள அறிவிப்பு பலகைகளில் ஒட்டப்பட்டு பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. இந்த தரவரிசை பட்டியலை மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோருடன் பள்ளிகளுக்கு நேரடியாக சென்று தங்கள் பெயர் இடம்பெற்றுள்ளதா என்பதை ஆர்வமுடன் பார்வையிட்டனர். தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ள மாணவர்கள் நாளை மறுநாள் திங்கட்கிழமை முதல் அந்தந்த பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை தொடங்குகிறது. வருகிற இருபத்தி எட்டாம் தேதி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்த மாணவர்களின் தரவரிசை பட்டியலும், முப்பதாம் தேதி தனியார் பள்ளிகளில் படித்த மாணவர்களின் தகுதி பட்டியலும், முப்பத்தி ஒன்றாம் தேதி மதிப்பெண் மற்றும் இடஒதுக்கீடு முறையில் தனியார் பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு அந்தந்த அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் இடம் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மருத்துவ விடுப்பு தர பெண் ஏற்பாடு செய்ய சொன்ன அதிகாரியின் செயல்பாடு குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய போலீஸ் டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். புதுவை ஐஆர்பிஎன் பட்டாலியனில் உதவி சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வருபவர் சந்திரன். இவர் மருத்துவ விடுப்பு பெற உயர் போலீஸ் அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டு சில நாட்களுக்கு முன்பு பேசி உள்ளார். அப்பொழுது அந்த அதிகாரி தான் மன கஷ்டத்தில் இருப்பதாகவும் ஏதாவது விலை மாதுவை ஏற்பாடு செய்து கொடுக்குமாறு கூறியுள்ளார். இது தொடர்பாக உதவி சப் இன்ஸ்பெக்டரின் குடும்பத்தினர் உயர் அதிகாரிகளுக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் உயர் அதிகாரி தரப்பில் இருந்து உதவி சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் அவரது குடும்பத்தினரை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உதவி சப் இன்ஸ்பெக்டரும் உயர் அதிகாரியும் பேசிய ஆடியோ சமூக வலைதளத்தில் வைரலானது. இது காவல்துறை வட்டாரத்தில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை police D G P Srinivas I R B N battalion commander Nara சைத்தன்யாவை அழைத்து பேசினார். அப்பொழுது உயர் அதிகாரி விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். போலீஸ் டிஜிபியே இந்த விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டு இருப்பதனால் உயர் அதிகாரிக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். உயர் அதிகாரி மற்றும் அவருக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் மீது விரைவில் நடவடிக்கை பாயும் என்றும் காவல்துறை வட்டாரத்தில் கூறப்படுகிறது. வில்லியனூர் மணவெளி பகுதியில் ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ் மழலையர் பள்ளி அமைச்சர் நமச்சிவாயம் குத்து விளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருக்காஞ்சி சாலை வில்லியனூர் மணவெளி பகுதியில் அமைந்துள்ள stepping stones play school nursery day care பள்ளி திறப்பு விழா நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் நிறுவனர் உமா, சசி ஆகியோரிடம் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜக பிரமுகர் முகமது யூனஸ், தொழிலதிபர் குமரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இந்த பள்ளியில் தற்பொழுது குறைந்த கட்டணத்தில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் பள்ளி காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை இயங்கும் என்றும் மழலையர் பள்ளியின் நிறுவனர் தெரிவித்தார். மேலும் திறப்பு விழாவினை முன்னிட்டு குறைந்த கட்டணத்தில் சேர்க்கை நடைபெற்று வருவதாக மழலையர் பள்ளியின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திறப்பு விழாவில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் நிறுவனர்கள் உமா, சசி ஆகியோர் இன்முகத்தோடு வரவேற்றனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி பணியாணை வழங்கும் விழா. புதுவை மாநிலம் மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் பணி ஆணை வழங்கும் விழா இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் டிசிஎஸ் நிறுவனத்தின் அகாடமிக் முதுநிலை பொது மேலாளர் மற்றும் மனித வளத்துறை தலைவர் ஏஐ கிளவுட் ஸ்ரீ வெங்கடேஸ்வரன் ராமன் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார்.
இந்நிகழ்ச்சியில் தக்ஷிலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழும தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான உயர்திரு தனசேகரன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழும செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழும பொருளாளர் ராஜராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வி எஸ் கே வெங்கடாஜலபதி அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். மற்றும் மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியின் முதல்வர் முனைவர் மலர்கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் நடைபெற்ற கல்லூரி வளாக நேர்காணலில் எண்ணூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் டிசிஎஸ், சிடிஎஸ், சோஷோ, வோடோபோன், ஹெக்ஸாவேர் போன்ற தொண்ணூறுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். இந்த நிறுவனங்கள் மாணவர்களுக்கு மூன்று லட்சம் முதல் பனிரெண்டு லட்சம் வரை சம்பளம் வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் வேலைவாய்ப்பு மைய டீன் முனைவர் என் எஸ் என் கைலாசம் அவர்கள் வேலைவாய்ப்பு மையத்தின் செயல்பாடுகள், வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்கள் விவரங்கள் மற்றும் இந்த கல்லூரியில் வழங்கப்படும் பல்வேறு பயிற்சிகளை பற்றியும் விவரித்தார். தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் திரு தனசேகரன் அவர்கள் தமது உரையில் டிசிஎஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் கல்லூரிக்கு உறுதுணையாக இருந்து வருவதாகவும் அதிக எண்ணிக்கையில் மாணவர்களை பணியில் அமர்த்தி இருப்பதற்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். மேலும் மாணவர்கள் பன்முக திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும், பெற்றோருக்கு உண்மையாகவும் சமுதாயத்திற்கு உதவி செய்யும் மனப்பாங்கும் வேண்டும் என்று கூறினார். பொருளாளர் ராஜராஜன் அவர்கள் தமது சிறப்புரையில் பணியாணை பெற்ற நீங்கள் அனைவரும் நீங்கள் வேலை பார்க்க போகும் நிறுவனத்தின் முன்னேற்றத்திற்கும் நம்பிக்கைக்கும் பாடுபட வேண்டும். எட்டு மணி நேரம் ஈடுபாட்டுடன் பணி செய்து மிக உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும் என்று கூறினார். கல்லூரி இயக்குனர் தமது வரவேற்புரையில் கல்லூரியின் பணி நியமன ஆணை வழங்கும் விழா நடைபெற்றது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் வரும் கல்வியாண்டு வளாக நேர்காணலை எதிர்நோக்கி இருக்கின்ற மாணாக்கர்களுக்கு நம்பிக்கையூட்டும் தருணமாக அமைந்து இருப்பதாகவும் இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து டீன்கள், துறை தலைவர்கள், வேலைவாய்ப்பு அலுவலர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள், பேராசிரியர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். தலைமை விருந்தினர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரன் ராமன் தமது உரையில் மாணவர்கள் புதிய தொழில்நுட்பங்களை கற்கவும் புதிய மென்பொருட்களை கையாளும் திறமையுடன் குழுக்களுடன் இணைந்து பணியாற்றும் பொழுது உயர் பதவியினை பெற முடியும் என்றும், மேலும் மாணவர்கள் மகிழ்ச்சியுடனும் உடல் திறன் உடையவர்களாகவும் சமுதாய உயர்வுக்கான சிந்தனையுடன் இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தேர்வு கட்டுப்பாட்டாளர், கல்லூரியின் அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். மயிலம் பொறியியல் கல்லூரி, மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரிகளின் வேலைவாய்ப்பு மையத்தின் அதிகாரிகள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் நிறைவாக வேலைவாய்ப்பு மையத்தின் பயிற்சி அதிகாரி முனைவர் மதுசூதனன் அவர்கள் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியை வேலைவாய்ப்பு மையம் ஏற்பாடு செய்திருந்தது.
Emotional and the social quotients Very important. Those who are having a very good knowledge related to these aspects.
They are in the industry for and they will be seeing நீங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண போகிற ப்ராஜெக்டில் அந்த industry they will be seeing that product day in day out for last ten இயர்ஸோ fifteen இயர்ஸோ. Once நீங்கள் புதுசாக போயிட்டு அந்த ப்ராடக்ட்டை பார்த்தீங்கன்னா you will be seeing it from a different angle. So நீங்கள் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் பார்த்தா you will have definitely have a new ideas. Ideas பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் வந்து எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்கிறது இருக்கணும். ஜஸ்ட் வந்து.
ரெக்ரூட் பண்ணுறதுக்கான ஒரு விதையை போட்டது வந்து T C S sir. Thank you for that. கண்டிப்பா கம்பேரிட்டிவா வந்து because of you are here, அதனால இருந்தாலும் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்பு இருந்தாலும் நம்ம வந்து உங்களுடைய திறமையை ப்ரூவ் பண்ண முடியும் வரைக்கும். Yes, you are here, you get the opportunity, you prove your talent. அதுக்கு வந்து அந்த அந்த வசதிகள், அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்த லைஃப்ல வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் எப்ப வந்து கண்டினியூஸான ஒரு அச்சீவ்மெண்ட் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இன் ஜென்ரலாக எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்றாங்க இல்லையா? இப்போ முன்னாடி நீட் வர்றதுக்கு முன்னாடி மார்க் எந்த மார்க் இருந்தாலும் ஒன்று மார்க் நிறைய இருந்தால் நேராக வந்து ஜாயின் பண்ணுவார், கவர்மெண்ட் கோட்டாவில் ஜாயின் பண்ணுவார். மார்க் கம்மியாக இருந்தால் மேனேஜ்மெண்ட் கோட்டா ஜாயின் பண்ணுவார். Pain is over.
Uh, the placement department deserve a big round of applause, the management. I think, I think it's the, I think you should find out it is the opportunity that I think this college, this ecosystem has provided, has moment of joy for all of us, and I think you should cherish this moment forever. Now, having backed the offer, I know that we have around eight hundred students right now here, and I think some of you have been placed in, uh, T C S, and many of you have been placed outside of T C S. But nevertheless, I think I just want to share a few things which I think probably you can think about it. I do not want it to be a kind of advice.
மீண்டும் முக்கிய செய்திகள். இருசக்கர வாகனத்தில் போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு எஸ்கேப்பான ஹெல்மெட் அணிந்த இளைஞர்களின் வீடியோ தற்பொழுது வைரல். தன்னுடைய அழகிய செல்ல நாய்க்குட்டிக்கு பணநுங்கு வெட்டி கொடுத்து குளிர்ச்சிப்படுத்திய பட்டதாரி இளைஞர் வைரலாகி வரும் வீடியோ. மருத்துவ விடுப்பு தர பெண்ணை ஏற்பாடு செய்ய சொன்ன அதிகாரி விசாரணை அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவு. புதுவை டிஜிபி அதிரடி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.